மாபெரும் துரோகம். நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு, நிலம் கொடுத்த விவசாயிகளுக்கு எண்பது ஆண்டு காலமாக.
ஃபாரஸ்டோட குட்டை எல்லா எல்லா பள்ளத்திலையும் இருக்குது. அதுல அந்த செக் டேம் எல்லாம் பழுது பார்த்து பெருசு வண்டி அங்க தண்ணி நிறைச்சா அடிமுடி பதினஞ்சு செக் டேம் ஒவ்வொரு பள்ளத்திலையும் இருக்குது. எல்லாம் நிறைஞ்சு ஓவர் ஆத்துக்கு டெல்டா மாதிரி கடல்ல போய் கலக்காது.
அதே போதும்.
நாங்க சொல்றதை நீங்க எதுவுமே ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க. நீங்களே ஒரு
அப்படியெல்லாம் இல்லைங்கண்ணா, நீங்க சொல்றது தான் அங்க.
யாருங்க? யார் திட்டக்குழு எங்களை கூப்பிடுறாங்க? இருங்க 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 இருங்க, எங்க திட்டக்குழு வந்து எங்களை கூப்பிடுறீங்களா? அவர் எல்லாமே நீங்களே பேசுறது, நாங்க என்னத்த பேசுறோம்? பாதிக்கப்பட்டீங்க.
நீங்க சொல்ற மாதிரி சரி, அதுதாங்க நீங்க கேட்குற மாதிரியே நாங்க ப்ரொபோசல் அனுப்புறோம். நாங்க அதுக்கான இதை நான் ரெடி பண்றேன், நான் இது பண்றேன். ஆனா இப்ப அதுக்கான இதை நான் பாக்குறேங்க. நான் ரெடி பண்ணி அனுப்புறேன். அதுதான் சொல்றேங்க, நீங்க உடனே வந்து அது
சார், அது லெட்டர் மூலியமா எழுதி கொடுங்க சார். இத்தனை மாசம் ஆகுது, லெட்டர் மூலியமா எழுதி கொடுங்க. தப்பில்ல.
அது மாதிரி நீங்க ஏதோ ஒரு டைம் கொடுங்க.
டைம் லெட்டர் மூலியமா எழுதி பார்த்து போது சார் சொல்றாங்க.
ரைட்டிங்ல ரைட்டிங் சார், ரைட்டிங்ல கொடுங்க.
ஆறு மாசம் தாசில்தார் நீங்க எல்லாருமே கையெழுத்து போட்டு.
எழுத்துப்பூர்வமா கொடுக்கறது எங்களுக்கு வந்து அதிகாரம் கிடையாது.
நான் ஏன் கேட்கறேன்னு சொல்லி சொன்னா, ஃபாரஸ்டுக்குள்ள ஒரு கிணறு வெட்ட முடியுமா? ஒரு வீடு கட்ட முடியுமா? அப்ப அந்த லேண்ட் வந்து வருவாய்த்துறை, எங்க- நான் என்னுடைய குடும்பமே பாதிச்சிச்சு. ஃபாரஸ்டுக்குள்ள ஒரு கிணறு வெட்ட முடியுமா சார்? ஒரு வீடு இருக்குமா? இருக்கு, நான் காட்டுறேன். அந்த லேண்டு புதுக்குயனூர் பகுதியை சேர்ந்த லேண்டு. எங்க தாத்தா தபேதர டாக்டர் வயல். அங்க கொடுத்த பட்டா அவர் வந்து நைன்டீன் பிப்டி டூல இங்க வந்து கிணறு கட்டி வீடு கட்டின உடனே அந்த டாக்குமெண்ட்டை வாங்கிட்டாங்க ஃபாரஸ்ட். அந்த காலத்துல ஜெராக்ஸ் இல்லை, எதுவும் இல்லை, ஃபாரஸ்ட் சொல்லவும் இல்லை, நீங்க எந்திரிச்சு போங்க. ஐம்பத்தி ஒண்ணு எங்களை அரெஸ்ட் பண்ணாங்க மேடம். ஐம்பத்தி ரெண்டுல உங்க வருவாய்த்துறையில அந்த ரெக்கார்டு இருக்கு. நான் இப்ப அந்த ரெக்கார்டு காட்டுறேன். எங்க எங்க பகுதியில் இருந்த.